ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பலவாசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பலவாசா. உள்ளார்ந்த பச்சை உன்மேல் வைத்தோம் உமையவளின் தாசா, உள்ளார்ந்த பச்சை உன்மேல் வைத்தோம் உமையவளின் தாசா. பல்லாண்டு எம்மை வளமுடனே வாழ்விப்பாய் வைத்தீசா, பல்லாண்டு எம்மை வளமுடனே வாழ்விப்பாய் வைத்தீசா, எம்மை வளமுடனே வாழ்விப்பாய் வைத்தீசா. எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பலவாசா. உள்ளார்ந்த பற்றை உன்மேல் வைத்தோம் உமையவளின் தாசா, பல்லாண்டு எம்மை வளமுடனே வாழ்விப்பாய் வைத்தீசா, வளமுடனே வாழ்விப்பாய் வைத்தீசா. எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, ஈசா பரமேசா. தில்லை பரம்பொருளே தொல்லை அகல் எழிலே, தில்லை பரம்பொருளே தொல்லை அகல் எழிலே, சொல்லுவோம் உன் புகழே அள்ளித்தரும் அருட்கடலே, சொல்லுவோம் உன் புகழே அள்ளித்தரும் அருட்கடலே, அள்ளித்தரும் அருட்கடலே. எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பலவாசா. எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பலவாசா. உள்ளார்ந்த பச்சை உன்மேல் வைத்தோம் உமையவளின் தாசா, உள்ளார்ந்த பச்சை உன்மேல் வைத்தோம் உமையவளின் தாசா. பல்லாண்டு எம்மை வளமுடனே வாழ்விப்பாய் வைத்தீசா, வாழ்விப்பாய் வைத்தீசா. எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா. முல்லைச்சரம் சூட்டிடுவோம் வல்லமையை கேட்டிடுவோம், முல்லைச்சரம் சூட்டிடுவோம் வல்லமையை கேட்டிடுவோம்.
கள்ளத்திற்கு தீ மூட்டிடுவோம், தெள்ளு தமிழ் பண் மீட்டிடுவோம். கள்ளத்திற்கு தீ மூட்டிடுவோம், தெள்ளு தமிழ் பண் மீட்டிடுவோம், தெள்ளு தமிழ் பண் மீட்டிடுவோம். எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பல வாசா. உள்ளார்ந்த பற்றை உன்மேல் வைத்தோம் உமையவளின் தாசா. பல்லாண்டு எம்மை வளமுடனே வாழ்விப்பாய் வைத்தீசா, வாழ்விப்பாய் வைத்தீசா. எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பல வாசா. அல்லல எல்லாம் தடுத்து இடரை வெல்ல எமக்கு திறன் கொடுத்து, அல்லல எல்லாம் தடுத்து இடரை வெல்ல எமக்கு திறம் கொடுத்து, பள்ளமேட்டை சமப்படுத்து எம்மை நல்ல முறையில் வழி நடத்து. பள்ளமேட்டை சமப்படுத்து எம்மை நல்ல முறையில் வழி நடத்து, எம்மை நல்ல முறையில் வழி நடத்து. எல்லோருக்கும் படியளக்கும் ஈசா பரமேசா, பொல்லாங்கினை களைந்தெடுக்கும் பொன்னம்பல வாசா. உள்ளார்ந்த பற்றை உன்மேல் வைத்தோம் உமையவளின் தாசா.